வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கம். உடலுக்கு வலு சேர்க்கும் பயறு வகைகளை பற்றி தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க. உடலை வலுவாக்கும் உணவுகளில் பயறு வகைகளுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. பயறு வகைகளில் புரதச்சத்து மிகுதியாக இருப்பதால் இது அசைவ உணவுக்கு இணையாக கருதப்படுகின்றது. பச்சை பயறு எலும்பு வளர்ச்சிக்கும் இரத்த ஓட்டத்திற்கும் வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தைகளின் தசைகளை வலுவாக்குவதற்கும் ஏற்றது இந்த பச்சை பயிறு. மலச்சிக்கலை போக்கும். இதில் புரதம், calorie, phosphorus, folic acid, potassium, நார்ச்சத்து ஆகியவை அதிக அளவில் இருக்கின்றன. மாவுச்சத்து, கொழுப்பு, கோலின், பீட்டா கரோட்டின், கால்சியம், இரும்பு, மக்னீசியம், தாமிரம், சோடியம் ஆகியவை ஓரளவு இருக்கின்றன. இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் இதை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். Potassium, பாஸ்பரஸ் அதிகமாக இருப்பதால் சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் இதை தவிர்க்க வேண்டும். கொண்டக்கடலை தானியங்களின் ராஜா அப்படின்னு அழைக்கப்படும் இந்த கொண்டக்கடலையில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இரத்த நாளங்களில் உள்ள கொழுப்பு படிவத்தை தடுக்கும், வயிற்றில் வரும் புற்றுநோயான இன்டெஸ்டினல் கேன்சர் போன்ற நோய்களை தடுக்க வல்லது. இதில் புரதம், மாவுச்சத்து, கலோரி, போலிக் ஆசிட், நார்ச்சத்து மற்றும் தாது உப்புக்களான கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, மக்னீசியம், சோடியம், Potassium, தாமிரம், துத்தநாகம் ஆகியவை அதிக அளவில் இருக்கின்றன. கொழுப்பு ஓரளவும், கோலின், பீட்டா கரோட்டின் ஆகியவை சிறிதளவும் இருக்கின்றன. வெள்ளை நிற கொண்டக்கடலையை காட்டிலும் சிறிய அளவிலான கருப்பு நிற கொண்டைக்கடலையில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கின்றது. மொச்சை பயிறு சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும், மலச்சிக்கலை போக்கும். இதில் புரதம், மாவுச்சத்து, கோலின், பாஸ்பரஸ் ஆகியவை மிக அதிகமாக இருக்கின்றன. இரும்பு, calcium, sodium, potassium, vitamin B complex, நார்ச்சத்து ஆகியவை ஓரளவு இருக்கின்றன. சிறுநீரக கோளாறு இருப்பவர்கள் மிக குறைந்த அளவே இந்த மொச்சை பயிரை எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், வளரும் குழந்தைகள் ஆகியோர் தினமும் சாப்பிடலாம். காராமணி உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. வயிற்றில் புற்றுநோய் வராமல் தடுக்கும். இதில் Potassium மிகவும் அதிகமாக இருக்கிறது. புரதம், கலோரி, மாவுச்சத்து, பாஸ்பரஸ், இரும்பு, மக்னீசியம், போலிக் ஆசிட் ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. தாமிரம், மக்னீசியம், துத்தநாகம் ஆகியவை ஓரளவு இருக்கின்றன. ஜீரண சக்தி குறைபாடு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிறுநீரக பாதிப்பு கொண்டவர்கள் சில பயிறு வகைகளை குறைவான அளவில் சாப்பிடுவது நல்லது. முளைக்கட்டிய பயிறு வகைகளில் யூரிக் ஆசிட் அதிகமாக இருப்பதால் மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சிலருக்கு வயிற்றுப்போக்கும் ஏற்படலாம். முளைக்கட்டிய பயிரை வெந்நீரில் மிதமாக வேக வைத்து சாப்பிட வேண்டும். இதில் நார்ச்சத்து அதிக அளவில் இருப்பதால் சாப்பிட்டதும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். அசைவ உணவுக்கு இணையாக இருக்கும் இந்த சைவ உணவினை உண்டு உடல் நலம் பேணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.